வேலா சரணம், விமலா சரணம், விளங்குந்தண்டை. காலா சரணம், கடம்பா சரணம், கண்ணிறைந்த. கோலா சரணம், குமரா சரணம், குமரி பெற்றெடுத்த. பாலா சரணம், நின் பாதம் பணிந்தோம் யாம்.
தகதிகதோம் திகதிகதை தாதைய தாதைய திரு. முருகக் கடவுளை வேண்டிக் கொண்டு இப்பொழுது முருகன் மேல் ஒரு பாடல்.
செய்தார் தன்னே நானே நான் நன்னே நானே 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 நன்னா தன நானா நானே நானே நன்னா.
செய்தார் தன்னே நானே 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 நன்னா தன நானா
நானே நானே நன்னா.
செய்தார் தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் கூட்டமே சகலரும் கொண்டாடிடும் கூட்டமே.
செய்தார் தன்னே நானே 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 நன்னாம் தன நானா தானே நானே நன்னாம்.
செய்தார் மொட்டையடித்து கை கட்டி கீரி சுற்றி அட்டல தேசமெல்லாம் என்னப்பானே முத்தான மாணிக்கமே.
செய்தார் தன்னே நானே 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 நன்னாம் தன நானாம் நானே நானே நன்னாம்.
செய்தார் நாகூரு மீரா ஒய்யாரகம் மீரா என் நாவில் கூடியிருப்பாய் என்னப்பானே நாவில் கூடியிருப்பாய்.
செய்தார் தன்னே நானே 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 நன்னாம் தன நானா நானே நானே நன்னாம்.
செய்தார் ஏனின்னும் தாமதம் என்னை ரட்சிக்கவே எம்பிரானே வாருவாய் என்னப்பானே எம்பிரானே வாருவாய்.
செய்தார் தன்னே நானே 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 நன்னாம் தன நானே நானே நன்னாம்.
செய்தார் மேக்குவா சக்கார வீட்டு முருகாண்டி காக்க வேணும் எங்களை, இது வேளை பாதுகாப்பாய் எங்களை.
செய்தார் தன்னே நானே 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 நன்னாம் நானாம் நானே நானே நன்னாம்.
செய்தார் தினை பூணத்தை நாடி வனக்குயில் வள்ளியை தேடியே போனவாரே, அவளிடம் மோடிகள் செய்தவாரே.
செய்தார் தன்னே நானே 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 நானே
நானே நன்னா தன நானா நானே நானே நன்னா. செய்த தகதிகதோம் திகதிகதை தாதைய தாதைய தருகிறதை.